ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
ஸோ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் ஒரு பிளாட்டே வாங்கிடலாம்.
கண்டிப்பாக வாங்கிடலாம். ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ.
எல்லாமே ஃப்ரீ.
ஆமாம், உங்க ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கட்டிட்டு இது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வந்து மாசம் மாசம் அவங்க இஎம்ஐ கட்டிக்கலாம். ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐ தான் சார்.
ஸோ இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இஎம்ஐ.
ஆமாம், இன்ட்ரெஸ்டே கிடையாது, வட்டி இல்லாத இஎம்ஐ தான்.
அமிர்தா இன்ஜினியரிங் காலேஜுக்கு அப்படியே பக்கத்துலேயே நம்ம சைட் இருக்குது. ஒரு காலேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது இல்லாமல் இங்கேருந்து அவுட்டர் ரிங் ரோடு அது வந்து ஃபைவ் மினிட்ஸ்லேயே இருக்குது.
சிறுவாபுரி கோயில் நம்ம பக்கத்துல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு தான். உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வீடு கட்டுறதுக்காண்டி நம்ம எயிட்டி பர்சன்ட் லோன் நம்ம வாங்கி கொடுக்குறோம் நம்ம சைடு.
டிவிஎஸ் கம்பெனி அவங்க ஸ்டாஃப்ஸ்க்காக இந்த இடத்துல வந்து லேண்டே வந்து வாங்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய க்ரோத் உள்ள ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம வெங்கல்ல இருக்கோம். ஸோ லோ பட்ஜெட்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சென்னை பக்கத்தில் ஏதாவது லேண்டு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ அது வந்து அமிர்தா இன்ஜினியரிங் காலேஜுக்கு அப்படியே பக்கத்துலேயே நம்ம சைட் இருக்கு. ஒரு காலேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது இல்லாமல் இங்கேருந்து அவுட்டர் ரிங் ரோடு அது வந்து ஃபைவ் மினிட்ஸ்லேயே இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் இடம் வாங்கி போறீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் கன்ஃபார்ம் வந்து நல்ல க்ரோத் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டை பற்றி இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. நம்ம கூட பிரதர் இருக்காரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரதர், எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரதர்.
சூப்பராக இருக்கேன் ப்ரோ. உங்கள் நேம் சொல்லுங்கள், உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள்.
என்னோட நேம் பார்த்தீங்கன்னா சதீஷ்.
ஓகே,
நம்மளுடைய கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஏஎம்ஆர்இ டெவலப்மெண்ட்.
super bro.
ஆமாம்,
ஸோ உங்கள் நம்ம சைட் லொக்கேஷன் சொல்லுங்கள், எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருக்குது?
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா vengal சார். நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கல்ல நம்ம இருக்கோம்.
ஓகே
நம்ம எப்படி வரதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ரெட் ஹில்ஸ்லேருந்து வரலாம். நமக்கு ரெட் ஹில்ஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா தாமரைப்பாக்கம்.
ஓகே
அந்த தாமரைப்பாக்கம் வந்தீங்கன்னா தாமரைப்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து வித் நமக்கு ஒரு ஃபோர் கிலோமீட்டர் vengal, சரிங்களா? vengal பஜார் வந்துட்டு பஜார் பக்கத்தில் அன்னை மெடிக்கல் சொல்லிட்டு ஒரு மெடிக்கல் இருக்கு. அந்த மெடிக்கல் உள்ள தான் வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் நம்மளுடைய சைட்.
ஓகே. இங்கே வாங்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது?
ஸ்பெஷல் வந்து ஏகப்பட்டது இருக்கு பிரதர். இங்கே ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அமிர்தா காலேஜ் உங்களுக்கு பேக் சைடில் இருக்கு.
ம் ஓகே,
நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல முன்னாடி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஃப்ரெண்ட்ல போனீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடு அவங்க போட்டுட்டு இருக்காங்க.
சூப்பர்.
அது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் டு எண்ணூர் துறைமுகம் நம்ம ஜாயின் ஆகுது. நமக்கு நம்மளுக்கு சிறுவாபுரி கோயில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வழி போகலாம்.
ஆ ம்
நம்ம சிறுவாபுரி கோயில், பெரியபாளையம் போகலாம். இந்த ரூட்ல நம்ம போய்க்கலாம்.
ஓகே, சூப்பர்.
சிவன் கோயில் இருக்குது நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து vengal நம்ம சொன்ன எல்லா மார்க்கெட் சொன்னல, அந்த மார்க்கெட்ல இருந்து வித்தின் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல சிப்காட் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்
நமக்கு ஆயிரத்தி நானூறு ஏக்கர்ல சிப்காட் வித் நாலேஜ் சிட்டி.
ஓகே ஓகே
அதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கு நமக்கு. கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ஸ்ல கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு டெவலப் பண்ண ஒரு இடம் பிரதர்.
ஓகே. இப்போ நம்ம சென்னை சென்னையிலேருந்து இங்கே வரோம்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும்?
ஆமா, சென்னையில நமக்கு வித்தின் ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நமக்கு வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு தான். நமக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதுல இதுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து phase one, phase two, phase three, phase five நம்ம போட்டுருக்கோம் வந்து பேஸ் ஃபைவ்ல போட்டிருக்கோம். ஒலிம்பியன் சிட்டி வித் சேட்டலைட் சிட்டில நம்ம வந்து போட்டிருக்கோம்.
Super bro.
ஆமா
ஸோ ஆல்ரெடி வந்து நாலு ஃபேஸ் வந்து காலி ஆகிட்டு இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபிஃப்த் ஃபேஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம நிற்கிறோம். ஸோ நாலு ஃபேஸ் வந்து சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆகிருக்குன்னா அந்த இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு பார்த்துங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ஃபெசிலிட்டி வந்து இருக்குது. நியர்பை அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது. ஸோ vengal அந்த மெயின் பஸார்லேருந்தே உங்களுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு க்ரோத் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஓகே ப்ரோ, இப்போ நம்ம சைட்டில் வந்து லோ பட்ஜெட்டில் பிளாட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்ன பட்ஜெட்டில் ப்ரோ நம்ம கொடுக்குறோம் பர் ஸ்கொயர்?
ஆமா, நம்ம வந்து ஃபைவ் எயிட்டி ஃபைவ்ல நம்ம கொடுக்குறோம் பிரதர்.
Five eighty five தான்.
ஆமா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா மூணு ஸ்கீம் நம்ம பிரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, super bro.
Net கேஷும் கொடுக்குறோம், இஎம்ஐலும் நம்ம கொடுக்குறோம். இப்போ கஸ்டமர் வந்து நெட் கேஷ்ல எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு.
ஓகே.
அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு வரும், சரிங்களா?
ம் ஸோ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் ஒரு பிளாட்டே வாங்கிடலாம்.
கா கிரவுண்ட் உங்களுக்கு கண்டிப்பா வாங்கிடலாம். அதுல உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ.
எல்லாமே ஃப்ரீ.
ஆமா. சரி, என்ன நெட் கேஷ்ல எடுக்க முடியல, நான் இஎம்ஐ போய் எடுக்கிறேன் அப்படின்னா இஎம்ஐல ரெண்டு ஸ்கீம் இருக்கு இப்போ நம்ம கிட்ட.
Okay bro. ஓகே
இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்கீம் பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் அவங்க கட்டுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து அறுநூத்தம்பது ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஆமா, அறுநூத்தம்பதுனா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வருது காகிரௌண்டுக்கு. இவங்க ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கட்டிட்டு இது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வந்து மாசம் மாசம் அவங்க இஎம்ஐ கட்டிக்கலாம்.
ம். ஓகே.
நம்ம வந்து இஎம்ஐ பீரியட் வந்து த்ரீ இயர்ஸ் நம்ம கொடுக்குறோம், மூணு வருஷம் நம்ம கொடுப்போம்.
சரி, இதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ?
ஆமா, இன்ட்ரெஸ்ட் ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐ தான் சார்.
ஓ, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இஎம்ஐ.
ஆமா, இன்ட்ரெஸ்டே கிடையாது. ரெண்டாவது பெனிஃபிட் போன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் அவங்க கட்டுறாங்க, கா கிரௌண்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் அவங்க கட்டுறாங்க அப்படின்னா மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம அறுநூறு ரூபாய் கொடுக்குறோம். அறுநூறு கா கிரௌண்டு பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருது.
Okay
ரெண்டு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கட்டிட்டு மீதி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிக்கலாம். வட்டி இல்லாத இஎம்ஐ தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டா ஈசி ரெண்டுமே ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம பண்ணி கொடுக்குறோம் இந்த ஸ்கீம்ல. இதுதான் நம்ம கொடுக்குற மூணு ஸ்கீம்.
super bro.
ஆமா
ஓகே சூப்பர். மூணுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஸ்கீம் தான். ஸோ உங்கள்கிட்ட நெட் கேஷ் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்து ஒரு பிளாட்டே வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா கூட ஒரு லட்ச ரூபா இருந்தால் உங்களுக்கு அது ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபா இருக்குன்னா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுலேயுமே வந்து எனக்கு இஎம்ஐயில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். ஸோ இப்போ லேண்ட் வாங்குற அப்படின்னா நீங்கள் ஒரு இஎம்ஐ ஆப்ஷன் சொன்னீங்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல்.
ஆமா ஆமா
ஸோ அது இல்லாமல் வந்து இப்போ நான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா அதுக்கு லோன் எப்படி ப்ரோ?
நம்ம லோன் நம்ம வாங்கி கொடுக்குறோம். எயிட்டி பர்சன்டேஜ் வீடு கட்டுறதுக்காண்டி நம்ம எயிட்டி பர்சன்ட் லோன் நம்ம வாங்கி கொடுக்குறோம். நம்ம சைடுல எல்லா பேங்குமே நம்ம வாங்கி கொடுக்குறோம், பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ அதுக்கான ப்ராசஸ் நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம இப்போ ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா per Sqft வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு லேண்டே நான் வாங்கிட்டேன். ஸோ எனக்கு ஃபியூச்சரில் எப்படி எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஒரு பெரிய க்ரோத் இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு மடங்கு கண்டிப்பா உங்களுக்கு க்ரோத் இருக்கும்.
ஸோ எப்படி சொல்கிறீங்க அது?
எப்படி நான் சொல்றேன், என்ன சொன்னல, இப்போ அவுட்டர் ரிங் ரோடு உங்களுக்கு போடுறாங்க, டிசம்பர் தான் ஓப்பன் நமக்கு.
ஸோ ஆமாம் ப்ரோ, இப்போ அவுட்டர் ரிங் ரோடு பார்த்தோம். இங்கேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு ஒரு
ஆமா, வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்களுக்கு. ஆமா, அதை போட்டுட்டு இருக்காங்க. அது நானூறு ஃபீட் ரோடு, அது உங்களுக்கு நூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு.
ஓகே.
சரிங்களா? அது பாத்தீங்கன்னா மகாபலிபுரம் டு எண்ணூறு போர்ட் வரைக்கும் நம்ம ஜாயிண்ட் ஆகுது. சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா நமக்கு
ஸோ அந்த ரோடு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நம்ம சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லா இடத்துக்கும் போகலாம். இப்போ நீங்க இந்த அவுட்டர் ரிங் ரோடு நீங்க வரீங்க அப்படின்னா எங்கெங்க போகலாம் பாத்தீங்கன்னா செவ்வாப்பேட்டை, செவ்வாய் வண்டலூர் உங்களுக்கு, ஓஎம்ஆர் உங்களுக்கு, ஸ்ரீபெரும்புத்தூர், இது நாலுமே உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகும். அதுல இப்போ பேக் சைடு சொன்னல, இது அமிர்தா காலேஜ்.
ம்.
இது வந்து உங்களுக்கு சித்தூர் ஹைவே உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆமா, சித்தூர் பெங்களூர் டு சித்தூர் ஹைவே உங்களுக்கு வரும்.
ஸோ நம்ம அந்த அண்ணா அன்னை மெடிக்கல் லெஃப்ட் கட் பண்ணுவோம்ல, அந்த ஹைவே வந்து சித்தூர் ஹைவே.
ஆமா, சித்தூர் ஹைவே வரும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்க பஜார்ல இருந்து பாத்தீங்கன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம சைட்டு. நீங்க பஜார்ல வந்து உள்ள வரும்போது பாத்துட்டு நீங்க மெடிக்கல் இருக்கு உங்களுக்கு.
ஓகே. ம்.
மெடிக்கல் அன்னை மெடிக்கல் சொன்னல, மெடிக்கல் தாண்டி வந்து உங்களுக்கு Seesaw agency higher secondary school உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கு உங்களுக்கு.
ஓகே. Super bro.
ஆமா, எல்லா பெனிஃபிட் பக்கத்துலேயே இருக்கு உங்களுக்கு.
Okay.
பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வந்து முந்நூறு கிலோமீட்டருக்கு அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அது இல்லாமல் இது ஆன் ரோட் ப்ராஜெக்ட்டு. நம்ம ப்ராஜெக்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. அந்த ஃபுட்டேஜும் ஆட் பண்ணுறேன். ஸோ நிறைய வீடுகள் இருக்குது. இந்த கிராமத்தோட பேர் என்ன ப்ரோ? இது Vengal.
இது வந்து vengal. Vengal, ஆமா Vengal தான்.
Okay, so exact Vengal தான். ஓகே, எங்கள் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இது. அதனால உங்களுக்கு பக்கத்தில் வீடுகள் இல்லை, அங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வீடுகள் இருக்குது.
இப்போ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு பாயிண்ட் சொன்ன அவுட்டர் ரிங் ரோடு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்னும் ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுவாபுரி கோயில் போறதுக்கு இந்த வழி நம்ம போகலாம்.
ஓ
பெரியபாளையம் சிறுவாபுரி கோயில், அது நமக்கு ஃபேமஸான கோயில் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் நமக்கு இருக்கு.
ஓகே.
ஆமா, சிவன் கோயில் பக்கத்துல தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா vengal மார்க்கெட் சொன்னல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஏக்கர்ல சிப்காட்டு எண்பத்தி நாலு சிட்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ.
ஆமா, கவர்மெண்ட் ஆமா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே,
கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு, அது ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா,
சூப்பர் ப்ரோ. நம்ம சைட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு ஒரு சிப்காட், கவர்மெண்ட் சிப்காட் வந்து பெருசாக வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதுவும் ஆயிரத்தி நானூறு ஏக்கரில் சிப்காட்லாம் வந்து கம்பெனி நிறைய வர ஆரம்பிச்சதுன்னா இங்கே ஒரு வீடு கட்டுனீங்க அப்படின்னா ரெண்டலுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது.
ஆயிரத்தி நானூறு ஏக்கர்.
நல்ல ரெண்டல் இன்கம் வரும் உங்களுக்கு?
பிரதர் அது மட்டும் கிடையாது பிரதர். இதுல ஆல்ரெடி நம்ம வந்து சொன்னல ஃபிளாட்ல மேக்ஸிமம் முடிஞ்சிச்சு. இதுல இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் வந்து நம்மளுடைய இதில் சைட்ல வாங்கியிருக்காங்க.
ம் டிவிஎஸ் கம்பெனி.
ஆமா, வித்தின் ஒரு முந்நூறு ஃபிளாட் அவங்க ஸ்டாஃப்க்கு வாங்கியிருக்காங்க.
ஓகே பா ஓகே
ஒரு சிக்ஸ் மந்த் செவன் மந்த்ல அவங்க இங்க வந்து வீடு கட்டுற மாதிரி ஒரு ஐடியா இருக்காங்க. வீடு கட்ட போறாங்க, ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
சூப்பர். அவங்களோட ஸ்டாஃப்ஸ்க்காக.
ஆமா,
ஸோ இங்கே சிப்காட் வருதுன்னு சொன்னோம்ல, அந்த கம்பெனியில் அங்கே வந்து டிவிஎஸ் கம்பெனி வரப்போது. அந்த டிவிஎஸ் கம்பெனி அவங்களோட ஸ்டாஃப்ஸ்க்காக இந்த இடத்துல லேண்ட் வாங்கியிருக்காங்களாம். அப்போனா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, இந்த இடத்துல வாங்கி போட்டால் நம்ம ஸ்டாஃப்ஸ்க்கு யூஸ் ஆகும், அவங்களுக்கு க்ரோத் இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம சைட்டில் வந்து லோ பட்ஜெட்டில் லேண்ட் கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க. ஸோ per square feet எவ்வளோ ப்ரோ?
ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா நெட் கேஷ்னா.
ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான்.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் நம்ம இங்கே ஒரு ஃபிளாட் நம்ம இங்கே வாங்கலாம் பிரதர்.
ஓகே சூப்பர் ப்ரோ.
இதுல வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இது மூணுமே நம்ம ஃப்ரீயாக பண்ணி போகிறோம்.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், இங்கே ஒரு லேண்டே வாங்கிடலாம். உங்களுக்கு பட்டா, ஈசி, ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே ஃப்ரீங்க. ஸோ நீங்கள் ஒரு சிட்டிக்குள்ளே இடம் வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னு தெரியும். இந்த நீங்கள் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து அந்த முன்பணமே கூட கட்ட முடியாது. நீங்கள் வெளியில் முன்பணம் கட்டுற காசில் இங்கே ஒரு லேண்டே வாங்கிடலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக லோ பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான க்ரோத்துமே உங்களுக்கு இருக்குது. அதுவுமே அவங்க சொல்லியிருப்பாங்க. அவுட்டர் ரிங் ரோடு வந்து சிப்காட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டிவிஎஸ் கம்பெனி அவங்க ஸ்டாஃப்ஸ்க்காக இந்த இடத்துல வந்து லேண்டே வந்து வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய க்ரோத் உள்ள ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்க, பிளாட் எப்படி இருக்கு, நம்ம சொன்ன டெவலப்மெண்ட்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளே பார்க்கலாம். ஓகே ப்ரோ, இப்போ சைட் விசிட் பண்ணணும்னா எப்படி ப்ரோ?
வரலாம். சைடு கஸ்டமர் வராங்கன்னா நம்ம கேபை நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் வந்து போய்க்கலாம், எப்பயுமே வரலாம்.
ஓகே, ஸோ உங்களுக்கு கால் பண்ணிட்டு வந்தால் போதும். ஸோ எப்போவுமே வரலாம்.
மண்டே டு சண்டே வரைக்கும் நம்ம எப்பவுமே எங்கள் சைட்டில் இருப்போம். எப்போனாலும் பார்க்கலாம்.
சூப்பர் ப்ரோ. அவங்களோட Contact நம்பர் கொடுக்குறேன். ஸோ ஒன்ஸ் கால் பண்ணிட்டு உங்கள் சைட் விசிட் புக் பண்ணுங்க. ஸோ டேரெக்டாக வந்து பாருங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.